வரலாறு. சிகாகிரீஸ்வரர் கோவில் என்பது இந்தியாவில் உள்ள தமிழ்நாடு மாநிலத்தின் புதுக்கோட்டை மாவட்டம் இலுப்பூர் வட்டம் குடுமியான்மலையில் அமைந்துள்ள சிவன் கோவிலாகும். இக்கோவிலின் மூலவர் சிகாநாதர் என அழைக்கப்படுகிறார். இவருக்கு குடுமிநாதர் என்றொரு பெயரும் உண்டு. மூலவர் சிகாநாதர், அம்பிகை பெயர் அகிலாண்டேஸ்வரி மற்றும் இக்கோயிலின் புராண பெயர் திருநலக்குன்றம் ஆகும். இக்கோயில் புதுக்கோட்டையிலிருந்து விராலிமலை செல்லும் சாலையில் பதினாறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இசை கல்வெட்டுகள் பாறையில் உள்ள பாறை வெட்டப்பட்ட குகை கோயிலின் இடது பக்கத்தில் உள்ளது. கல்வெட்டுகளிலிருந்து இந்த இடம் பாண்டியர் காலத்தில் திருநீலகுன்றம் என்றும் குன்றியூர் என்றும் பதினேழாம் நூற்றாண்டிலிருந்து குடுமியான்மலை என்றும் அழைக்கப்பட்டது. இந்த கோவிலின் சில முக்கிய அம்சங்கள்: இந்த கோயில் கிழக்கு நோக்கி ஏழு நிலை ராஜகோபுர அடித்தளத் தூண்களுடன் அமைந்துள்ளது. ஆனால் மேல் அமைப்பு இல்லை. நுழைவாயிலுக்கு அடுத்ததாக இருபத்தி நான்கு தூண்கள் சிலைகள் சிற்பங்களுடன் கூடிய வசந்த மண்டபம் உள்ளது. இது நாயக்கர் காலத்தில் கட்டப்பட்டது. வெளிப்பிரகாரத்தில் ஆயிரம் தூண் மண்டபம், மடப்பள்ளி, உற்சவ மண்டபம், சௌந்தரநாயகி அம்மன் சன்னதி, விநாயகர் சந்நிதி, அகிலாண்டேஸ்வரி அம்மன் கோயில். பாறை வெட்டப்பட்ட குகை கோவிலின் தென்புறத்தில் ஸ்ரீ சௌந்தரனை அம்மன் கோயில் மலை மங்கை அம்மன் சன்னதி உள்ளது. முக்கிய திருவிழாக்கள் வழக்கமான பூஜைகள் தவிர பிரதோஷம், மகா சிவராமன், பொங்கல், நவராத்திரி, தீபாவளி, விநாயகர் சதுர்த்தி, ஆருத்ரா தரிசனம், பங்குனி உத்திரம் மற்றும் அனைத்து முக்கிய பண்டிகைகளிலும் சிறப்பு பூஜைகள் நடத்தப்படுகின்றன. நேரங்கள்: காலை பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மணி முதல் மதியம் பதினொன்று புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மணி வரையிலும், மாலை நான்கு புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மணி முதல் இரவு எட்டு புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மணி வரை.